Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் theni karnan சார் அவர்கள் வந்து நம்மிடையே வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
தம்பி வணக்கம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, சொல்லுங்க.
அதிமுக பொதுக்குழு பதினைந்தாம் தேதி வந்து கூட இருக்கு. ஆனா அதற்கு முன்னாடி கள ஆய்வு குழு போயிருந்தப்போ ஒரே பிரச்சனையாவே இருந்துச்சு. குறிப்பாக வந்து மதுரையில, கும்பகோணத்துல செல்லூர் ராஜு, சரவணன் சார் இவங்க எல்லாத்துக்கும் இடையிலே ஒரு உள்ளார ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கே, என்னதான் சார் நடக்குது?
இல்ல, தொடர்ச்சியா வந்து edappadi கம்பெனி அதிமுக நம்ம எங்கனால சொல்ல முடியும். ஏன்னா நாங்களும் அதிமுக தான். அதிமுக அணி அணியாக பிரிஞ்சு கிடக்கிறது. ஒட்டுமொத்த அதிமுக edappadi பழனிசாமி சொல்லிட முடியாது. ஆகவே edappadi கம்பெனிக்குள்ள குழப்பங்கள் பேவாரியா போயிட்டு இருக்கு. அது தொடர்ச்சியா வந்து எந்த என்னைக்கு அவரு அது அந்த கட்சியில நான் கைப்பற்றிக்கிட்டேன், என்கிட்டதான் இயக்கம் இருக்கு, அதிமுக நான் தான், நீக்கினவர்கள் நீக்கினதா, யாரையும் சேர்க்க முடியாது என்னைக்கு ஒரு ஆணவ போக்குல அவர் பயணிக்க ஆரம்பிச்சாரோ அன்று தொட்டு இன்று வரை குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது ஆஹ் வெட்டா வெளிச்சமா ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
sp velumani ஒரு கலாய்வு கூட்டம் போடுறாரு, அங்க சேர தூக்கி அடிக்கிறான். நல்லா புரிஞ்சு, சேர தூக்கி அடிக்கிற மேடைக்கு நேரம் எறிகிறான்.
ம்.
அது மாதிரி எல்லா முன்னாள் அமைச்சர்களும் கள ஆய்வு பண்ணும்போது அங்க கள ஆய்வு பண்ணிட்டு தப்பிச்சு வீட்டுக்கு வர முடியல அவங்களால, யாரும் முன்னாள் அமைச்சர்கள்.
ஆமா. ம்.
அந்த அளவுக்கு தொண்டர்களுடைய எதிர்ப்பையும் கொதிப்பையும் மன மனக்குமுறலையும் அவங்க சந்திக்கிறாங்க. அப்ப அப்படின்ற போது இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு என்ன செய்யறாரு edappadi பழனிசாமி? உடனே வந்து திருமதி ஜானகி அம்மையார் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா என்று ஒரு விழாவை நடத்தி அந்த தொண்டர்களை குசிப்படுத்துறதுக்காக ஒண்ணு செய்யறாரு. அதுவும் எடுபடலை. அப்படின்ற போது அதிமுக என்ற பெயரை சொல்லிக்கொண்டு edappadi பழனிசாமி கம்பெனி மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் மிகப்பெரிய பிரச்சனையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் அந்த குழப்பத்துக்கும் அந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணக்கூடிய பக்குவத்துல இருக்கு இயக்கம். அது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மூலமாக அது தீர்வு காணப்படும் என்பதை தமிழ்நிறம் வாயிலாக அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஆ, என்னதான பிரச்சனை? ஏன்னா அங்க செல்லூர் ராஜு இருக்காங்க, அங்க சரவணன் டீம் அவங்க இது இருக்காங்க. ஏன்னா இது வந்து தென் மாவட்டங்களை குறிப்பா முக்குலத்தோர் அவங்களுடைய அந்த வாக்குகள் குறைஞ்சு போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஒரே விஷயம், நீங்க முக்குலத்தோரை மட்டும் குறி வைக்க வேண்டாம்.
ம்.
ஒட்டுமொத்த தமிழகத்தில் முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் அனைவருமே வந்து edappadi பழனிசாமியுடைய தலைமை பிடிக்கலன்னு தான் சொல்றாங்க. அதை நம்ம ஒத்துக்கணும்.
ம்.
அதை மீறிட்டு எங்ககிட்ட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இருக்கிறாங்க, இது இருந்தா போதும் நம்ம எல்லா தேர்தலில் வெற்றி பெற்றலாம்னு முட்டாள்தனமா சிந்திக்க சிந்திக்க தான் பத்து தோல்வி பழனிசாமி என்ற பட்டத்தை மக்கள் கொடுத்தார்கள், தொண்டர்கள் தொண்டர்களும் கொடுத்தார்கள்.
ம்.
அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். edappadi கம்பெனி அப்படின்ற போது எந்த இடத்துலயுமே வந்து நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோ நீங்க, போன நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், அதிமுகவுக்கும் ஓபிஎஸ்க்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று சொன்னார் யாரு?
ஓகே.
edappadi. அதே போல தினகரன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர், அவர் தனி ஒரு இயக்கம்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது போன நாடாளுமன்ற தேர்தலில் தினகரன் மூன்று லட்சம் ஓட்டு, ஓபிஎஸ் அவர்களுக்கு மூன்று லட்சம் ஓட்டு யார் போட்டா?
ம்.
திமுக காரனா போட்டா? இல்லையே, அதிமுக தொண்டன் தானே போட்டா. அந்த சுயேட்சை சின்னத்துக்கு ரெண்டு பேருக்கு, இங்கிட்டு குக்கர் சின்னம், அங்க பலாப்பழ சின்னம், இந்த ரெண்டு சின்னத்துக்கு யார் போட்டா?
ம்.
புதுசா வெளியில வெளி மாநிலத்திலிருந்து வந்து ஓட்டு போடலையே, அந்த தொகுதியை சார்ந்த அதிமுக தொண்டர்கள் தானே வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்ப இதை வைத்தே புரிந்து கொள்ள வேண்டும் edappadi பழனிசாமி அணி அணியாக பிரிஞ்சு இருக்கிற நேரத்துல நீங்க எந்த தேர்தலும் சந்திக்க முடியாது. இல்ல, அதை புரிஞ்சு edappadi பழனிசாமி தொடர்ச்சியா வந்து சின்னமா குரல் கொடுக்குறாங்க. இப்ப edappadi பழனிசாமி பல ஊடகத்துல பேசியிருப்பாரு, சசிகலா அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் தின கட்சிக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிருப்பாரு. ஆனா இதுவரைக்கும் சின்னம்மா அவங்க edappadi யை பற்றியோ ஓபிஎஸ் பற்றி யாரையும் அவதூறாக பேசவில்லை. ஏதோ தவறான பாதையில போயிட்டீங்க, மனம் திருந்தி வாங்க, ஏகப்பட்ட அதுதான் சொல்ல வரேன், தொண்டர்கள் மனசுல இருக்கக்கூடிய அந்த மனநிலையை முதல்ல புரிஞ்சு பாருங்க. அடுத்தடுத்து நம்ம அதிகாரத்துக்கு வந்தா தான் வந்து கட்சி நீடிக்கும், இல்லாட்டி கட்சி நீடிக்காது, காணா போயிடுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சின்னமா எடுத்துரைக்கிறாங்க, தொடர்ச்சியா குரல் எழுப்புறாங்க. அப்படின்ற போது செவிசாய்க்க வேண்டும் இவர்கள். அதனாலதான் தொடர்ச்சியா நாங்க சொல்லிட்டு வர்றோம், நீங்க edappadi பழனிசாமி எந்த காலகட்டத்திலும் நீ சாதிக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பு தரமாட்டாங்க தொண்டர்கள், பொதுமக்கள் அதுக்கு வாய்ப்பு தரமாட்டாங்க. அப்படின்ற போது கட்சி மட்டும் மட்டும் இருந்தா போதும், நாம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு அவரு ஒரு ஆணவ போக்கில் போயிட்டு இருக்கிறாரு. ஆகவே இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் தொண்டர்கள் ஆய்வு கூட்ட ஆய்வுக்குழு கூட்டத்திலையும் பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
அடுத்து வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி இருக்கு செயற்குழு பொதுக்குழு, அதுல இருக்கு வேட்டு,
ம். என்ன சார் அப்ப அங்கே
நடக்க நடக்க விட மாட்டாங்க,
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா நடக்காது தம்பி.
ஆ.
நான் அப்ப சொல்றேன், தமிழ் நிறம் வாயிலா சொல்றேன், வருகிற ப பதினஞ்சாம் தேதி செயற்குழு பொதுக்குழு, edappadi கம்பெனியோட செயற்குழு பொதுக்குழு நடக்காது. நடந்தா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு edappadi பழனிசாமி.
ஆ- ஆனா வந்து சார் இப்ப என்னன்னா அதுலயுமே முக்கியமானதா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா த தளவாய் சுந்தரம் அவர்களுடைய அந்த நீக்கம். முதல்ல நீக்குனாங்க, திருப்பி உள்ள சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு இருக்கிறப்போ ஒருவேளை அஹ், பாஜகவோட அழுத்தம் காரணமாகத்தான் மறுபடியும் சேர்த்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பிருக்கு இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க?
தளவாய் சுந்தரத்தோட நீக்கமே மிகப்பெரிய ஒரு நாடகம் தம்பி.
ஓ! இவங்க செட் பண்ண நாடகம்னு சொல்றீங்களா?
தளவாய் சுந்தரம் edappadi பழனிசாமியோட தீவிர விசுவாசி.
ஓகே.
நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க, தளவாய் சுந்தரம் edappadi பழனிசாமியோட தீவிர விசுவாசி. அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு சின்னம்மா அவர்களிடமும் அதே போல தினகரனிடமும் போய் அவர் தான் முழுக்க முழுக்க ஒரு தூது வேலை பார்த்தவர் அந்த கூவத்தூர்ல, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்படி இருக்க சூழ்நிலையில edappadi பழனிசாமி அவர் என்ன நினைக்கிறாரு, ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும் தான் தோண்டித்தனமா போயிட்டு இருக்கிறாங்க, இவங்களை வந்து ஒரு அரட்டுக்கு என்ன செய்யணும், ஏதாவது ஒரு திட்டமிட்டு தன்னை வந்து ஒரு அதிகாரத்துல நம்ம இருக்கிறோம், நம்ம நினைச்ச எது செய்ய முடியும் என்பதை அந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு காமிக்கணும், நிர்வாகிகளுக்கு காமிக்கணும்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்றினாங்க தளவாய் சுந்தரமும் edappadi பழனிசாமி. அன்றே சொன்னேன் நான், இது மிகப்பெரிய ஒரு நாடகம், இந்த நாடகம் செல்லுபடியாகாது, இதனால யாரும் பயந்துட மாட்டான். நீங்க தளவாய் சுந்தரத்தை நீக்கிறதுனால செல்லூர் ராஜு பயப்பட போறாரா, திண்டுக்கல் சீனிவாசன் பயப்பட போறாரா?
யாரு பயப்பட போறது கிடையாது.
ஓகே.
உங்க நாடகம் தெரிஞ்சுக்கிடுச்சு, அதனாலதான் உள்ள இழுத்துக்கிட்டீங்க. இதுக்கு பிஜேபிக்கு இதுக்கு இவங்களுக்குள்ள பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஸோ ஆனா இது வந்து பார்க்குறப்போ அவரோட கண்ட்ரோல்ல இல்லை அப்படிங்கிறதான் இந்த உ- உட்கட்சி பூசல், இவங்க எல்லாருமே முக்கியமான தலைவர்களுக்கு முன்னாடியுமே சண்டை போட்டுக்கிறலாம் பார்க்குறப்போ முழுசா அவர் கண்ட்ரோல்ல இல்லைன்னே சொல்லிட முடியுமா அதுக்காக?
இல்ல நீங்க இப்ப edappadi பழனிசாமி போற இடத்துக்குலாம் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் edappadi பக்கத்துலதான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களை ஆதரவாக்க நம்ம சொல்லிட முடியுமா?
ம்.
அதனாலதான் பொதுமக்களும் சரி, அதிமுகவுடைய தொண்டர்களும் சரி, அவங்க எப்ப அவங்களுடைய தீர்ப்பளிக்கிறாங்க? தேர்தலில் தானே தீர்ப்பளிக்கிறாங்க. அப்ப எத்தனை தொகுதிகளை டிபாசிட் போச்சு, எத்தனை இடத்துல மூணாவது இடத்து போச்சு, எத்தனை இடத்துல நாலாவது இடத்து போச்சு, இதை நம்ம சிந்திக்கணுமா இல்லையா?
ஓகே.
அப்ப மக்கள் ஆதரவு இல்லை, தொண்டர்கள் ஆதரவு இல்லை என்பதை தேர்தலில் தான் சொல்ல முடியும் அவங்க. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் கடந்து கள ஆய்வு கூட்டம் போடும்போது பிரச்சனை பண்றாங்க. இன்னுமா இந்த இவங்க திருந்தல, இன்னுமா தன்னை தலைவராக நினைச்சிட்டு இருக்காரு edappadi பழனிசாமி என்பதை அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க அந்த அந்த கூட்டத்துல. அத அதே மாதிரிதான் வரக்கூடிய அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலையும் தொண்டர்களும் நிர்வாகிகளும் கண்டிப்பா எதிர்ப்பை பதிவு பண்ணுவாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையாக கூட இருக்கலாம், நடக்காம கூட போகலாம்.
அஹ் இதுல குறிப்பா என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, அவர் ஒவ்வொரு வாட்டியுமே சொல்றாரு, நாங்க வந்து மெகா கூட்டணி அமைக்க போறோம், திமுகல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே நாங்க வந்து எங்கள்கிட்ட வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் edappadi சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி மெகா கூட்டணி அமைக்க போறோம்னு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன கூட்டணி அமைச்சீங்க? வாக்கு வங்கியே இல்லாம கிளைக்கிழகமே இல்லாத தேமுதிக கூட்டணி, அதே போல ஒரு ஜாதியவாத கூட்டணி, ஒரு மதவாத கூட்டணி, அப்படித்தான் இருந்துச்சு.
ம்.
போன நாடாளுமன்ற தேர்தலில் edappadi அணியோட அதிமுகவோட கூட்டணி கிளைக்கழகம் முடிஞ்சு போச்சு. கிளைக்கழகம் இல்லாத ஒரு இயக்கம் என்னன்னா இப்ப தேமுதிக அழிஞ்சு போச்சு கட்சி.
ம்.
அதுக்கு அடுத்தபடியே ஒரு ஜாதியவாத கட்சி, அதுக்கு அடுத்தபடியா ஒரு மதவாத ஒரு இயக்கம்.
ம்.
இந்த மூணையும் வச்சுதான் நீங்க வந்து ஒரு கூட்டணி அமைச்சீங்க. அந்த கூட்டணி அமைச்சு அந்த இயக்கத்தினுடைய அனுதாப வாக்குகள் தான் அதிமுக என்ற edappadi கம்பெனிக்கு ஒரு இருபது சதவீத வாக்குகளை தக்க வச்சுச்சு. அது அதிமுக வாக்குகள் அல்ல, அவருடைய ஆதரவான வாக்குகள். அப்படி இருக்கும்பொழுது இந்த நிலையை பார்த்துட்டு எவன் உங்க கூட கூட்டணி வைக்க ஆசைப்படுவான்?
ம். ஓகே.
இந்த நிலையை பார்த்துட்டு எந்த ஒரு அரசியல் கட்சியும் தன்னை ஒரு கூட்டணி வைக்கிறோம்னா தன்னை அடையாளப்படுத்ததான் கூட்டணி வைப்பாங்க. இப்ப விடுதலை சிறுத்தையாகட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எந்த ஒரு இயக்கமும் ஒரு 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 பெரிய திராவிட கட்சியோடு, இப்ப ரெண்டு திராவிட கட்சிகள் திமுக அதிமுக, இதுல யார் கூட கூட்டணி வச்சா நம்மள அங்கீகாரம் ஆக்க முடியும் அப்படின்ற போது edappadi கம்பெனி இதுக்கு லாய்க்கு இல்லை, அதனால நம்ம இருந்த கூட்டணியே போதுமானது அப்படின்னு இருந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இவரை நம்பி யார் வருவா? இப்ப இருக்கிறவங்களே கலந்து போகக்கூடிய சூழ்நிலையில இனி என்ன மெகா கூட்டணி வைக்க போறீங்க? edappadi பழனிசாமி நம்பி தொண்டர்களே வரலையே, கூட்டணி எப்படி தம்பி வரும்?
ஓகே.
இதோட நீங்க ஒத்து பாக்குறப்போ sp velumani அவங்க நயினார் நாகேந்திரன் இவங்களோட சந்திப்பு இருக்கு இல்லையா, இதுவுமே வந்து ஒரு பெரிய பேசு பொருளானது. ஒருவேளை பா sp velumani வந்து edappadi யோட கொஞ்சம் வெளில வந்து தனியா வேலை பார்க்கறாரோ அப்படிங்கிற பேச்செல்லாம் எழுந்துச்சு. இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னைக்குமே ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் தன்னை அதிகாரப்படுத்த அதிகார மையத்துக்கு கொண்டு செல்ல தன்னை, அதுதான் சொல்றேன், எப்பயுமே வந்து ஒரு கிளைக்கழக செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் ஆக ஆசைப்படுவோம், ஒரு ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் ஆக ஆசைப்படுவோம்.
ம். ம்.
அதே போல ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு அமைச்சர் முதலமைச்சராக கூட ஆசைப்படலாம், அதை மறுக்க முடியாது. ஏன்னா edappadi பழனிசாமிக்கு இருந்த அருகதை எனக்கு இல்லையா அப்படி அந்த கேள்வி வருமா இல்லையா? sp velumani வந்து ஒரு பத்து எம்எல்ஏக்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் வந்து அவர் தன்னிச்சையா போக முடியாது?
ம்.
தன்னிச்சையா தான் போயிட்டு இருக்கிறாரு. இது edappadi
தன்னிச்சையா தான் போறாரா அப்போ? எஸ்பி sp velumani தனியா முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாரா?
ஆரம்பிச்சுட்டாரு ஆரம்பிச்சுட்டாரு.
இல்ல அது பாக்குறப்போ அதிமுக அதிமுக வட்டாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ சும்மா கல்யாண விஷயம் சம்பந்தமா அது பேச போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது பூசி பூசி மொழுகுறாங்களா அப்போ?
இல்ல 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 ஒரே விஷயம் தம்பி, நீங்க அதிமுகவுடைய சித்தாந்தத்தை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு கூட்டணியே இல்லை என்று ஒரு இயக்கத்தை ஒதுக்கிட்டா அவங்க கிட்ட யார்ட்டுமே பேசக்கூடாது. கட்சியை விட்டு ஒரு ஆளை நீக்கிட்டா அவங்ககிட்ட யார்ட்டையும் பேசக்கூடாது, அவங்க நல்லது கெட்டதுக்கு போகக்கூடாது. அப்படிதான் அதிமுக ஒரு ஆளை நீக்கிட்டாலும் சரி, அது கூட்டணி விட்டு ஒதுக்கிட்டாலும் சரி, சொந்த கட்சியிலிருந்து நீக்கிட்டாலும் அப்படித்தான். அதுதான் எங்களுடைய அம்மா வச்சிருந்த அந்த அந்த எக்கு கோட்டை மாதிரி வச்சிருந்தாங்க. ஒருத்தனை ஒரு ஆளை நீக்கியாச்சுன்னா அவன் செத்த அளவு கூட யாரும் அவன் கட்சிக்காரன் போகக்கூடாது. அந்த மாதிரிதான் நான் எங்களுடைய அது மாதிரியா வச்சிருக்கிறாரு edappadi பழனிசாமி இல்லையே? அப்ப அதிமுகன்னு சொல்றேன், ஏன் போய் அவர் ஒரு பிஜேபி காரருடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினரை போய் பாக்குறாரு? அது பார்க்க வேண்டிய என்ன அவசியம் இருக்கு?
அப்போ கட்டம் கட்டிட்டாரா edappadi?
இல்ல, பிஜேபி ஒரு கூட்டணி வேணும்ன்ற வேணாம்னு சொல்றாரு edappadi பழனிசாமி. ஆனா பிஜேபி கூட்டணி இருந்தா வெற்றி பெற்றிருப்போம்னு sp velumani சொல்றாரு. இதையும் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா?
ஓகே ஓகே.
போன நாடாளுமன்ற தேர்தல கூட்டணியே வேணா, இனிமேலும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்றாரு பிஜேபி விட்டு. ஆனா sp velumani என்ன சொல்றாரு? கூட்டணி இருந்திருந்தால் சாதிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
சோ இதுல என்னன்னா, செல்லூர் ராஜுவுக்கும் டாக்டர் சரவணனுக்கும் இருக்கக்கூடிய அந்த கோஷ்டி மோதலும் ரொம்ப பெருசா வந்து பேசப்படுது. அங்க என்ன நடக்குது ஆக்சுவலா என்னது? ஏன்னா ஒவ்வொரு பக்கமாவே பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு இல்லையா? பிரதானமா ரெண்டு பேசப்படுறது என்னன்னா, ஒண்ணு நயினார் நாகேந்திரன் எஸ்பி அவங்க sp velumani இவங்களோட சந்திப்பும், அதுக்கப்புறமா செல்லூர் ராஜு டாக்டர் சரவணன் இந்த கோஷ்டி இந்த மோதல், இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒரு விஷயம் பார்க்காம செல்லூர் ராஜு, முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு காமெடியான அமைச்சர் நீங்க நினைக்கலாம்,
ரொம்ப இயல்பா வெள்ளந்தியான ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
மனுஷன் நீங்க நினைக்கலாம்.
ம்.
ஆனா மு க அழகிரி எதிர்த்து அரசியல் பண்ணி அந்த இடத்துல அமைச்சரானவர் தொடர்ச்சியா ரெண்டு முறை.
ஓகே.
நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. ஒரு கருணாநிதியுடைய வாரிசுல மிக மிக மோசமான ஒரு மனிதர், யார் பார்த்தாலும் பயப்படக்கூடிய ஒரு மனுஷன் மு க அழகிரி. அவரை எதிர்த்து அந்த மதுரைக்குள்ள அரசியல் பண்ணணும் சாதாரண முடியாது.
ஓகே.
அதுக்கு அதுல வந்து இவர் வந்து ஒரு கோஷ்டி பூசலை நடத்தி சரவணன் சரவணன் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு இயக்கத்தை மாறக்கூடிய நபர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவருடைய வரலாறு இந்த ரெண்டு வருஷத்துல பாருங்க, திமுக, அதிமுக, பிஜேபி, இன்னும் வேற இருக்க கட்சி இருந்தா அதுக்கும் போயிருப்பாரு டாக்டர் சரவணன் அவர்கள். அவரு கோஷ்டி பூசல் பண்ணி செல்லூர் ராஜா ஒண்ணும் செஞ்சிட முடியாது. செல்லூர் ராஜு பெரிய பெரிய தலையெல்லாம் பார்த்துட்டு வந்தவர். அதனால அந்த குழப்பமெல்லாம் செல்லூர் ராஜை பாதிக்காது.
ஓகே. ஒருவேளை டாக்டர் சரவணன் அவரை மூவ் பண்றதுக்குன்னா அந்த செல்லூர் ராஜ ஓரம் கட்டுறதுக்கான அந்த வேலையை தான் பாக்குறாங்களோ?
இல்ல, செல்லூர் ராஜுக்கும் டாக்டர் சரவணனுக்கும் ஏணி வச்சா அது எட்டாது.
ஓகே.
அடிப்படையிலிருந்து அரசியல் பண்ணி வந்தவர் செல்லூர் ராஜு அவர்கள். நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
நீங்க டாக்டரா படிச்சு இப்ப கிளினிக் வச்சு சம்பாரிச்சுட்டு தன்னை பாதுகாக்க அரசியல் வந்தவர் சரவணன். இவர் அடிப்படை அரசியல் பண்ணவர்.
ஓகே.
நல்லா கிளைக்கழகம், நகரம், ஒன்றியம் இப்படி வந்தவர், மாவட்டம் பொறுப்புல வந்து கஷ்டப்பட்டு வந்தவர். நீங்க டாக்டரா படிச்சு ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து டாக்டரா படிச்சு நீங்க கிளினிக் வச்சு அதுல சம்பாரிச்சு தன்னை சினிமாவுல அறிமுகப்படுத்துறதான சினிமா படம் சினிமா துறைக்கு போயிட்டு ரெண்டா அங்க செல்லுபடியான பிறகு அரசியலுக்கு வந்திருக்கீங்க சரவணன். அதான உண்மை.
ம்.
அப்படின்ற போது அரசியலை பொறுத்த அளவுக்கு செல்லூர் ராஜு அவர்களுக்கும் திரு சரவணன் அவர்களுக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. சரவணன் என்பது எப்பயுமே செல்லூர் ராஜு முன்னாடி ஒரு பிள்ளை பூச்சி தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. வேண்டா பணத்தை செலவழிச்சு பெருசா ஆட்களை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். ஆனா செல்லூர் ராஜு அதே தொகுதியில நிக்கட்டும், அதே தொகுதியில இவரும் நிக்கட்டும், ஜெயிச்சிட முடியுமா செல்லூர் ராஜா சரவணன் அவர்கள்? ஆகவே அந்த பிரச்சனை வேறு. அதுவும் கூட ஒரு உள்குத்தல் நடந்துகிட்டு தான் இருக்கு. நான் தான் edappadi க்கு விசுவாசமான ஆள் அப்படின்னு சரவணன் வந்து காமிச்சிட்டு இருக்கிறாரு.
ம்.
யாரு என்னன்னாலும் அதிமுக தொண்டனை பொறுத்த அளவுக்கு இந்த edappadi குரூப் எந்த இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அதிமுக தொண்டர்கள்.
இல்ல, இ- இவங்க ரெண்டு பேர்ல edappadi யோட சப்போர்ட் யாருக்கு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? செல்லூர் ராஜு அவர்களுக்கு இருக்கா இல்ல சரவணன் அவர்களுக்கு இருக்கா?
நான் edappadi பழனிசாமியோட சப்போர்ட் யாருக்கு இருக்குன்னு நான் யோசிக்கல. தொண்டருடைய சப்போர்ட் யாருக்கு இருக்கும் அதுதான் மெயின். ஏன்னா அந்த ஏரியாவோட தொண்டர்களுடைய சப்போர்ட் யாருக்கு இருக்குன்னா அது செல்லூர் ராஜுக்கு தான் இருக்கு. அவர் இரண்டு முறை அமைச்சராக இருந்தவர், தொடர்ச்சியா வந்து கஷ்டப்பட்டு அவர் அரசியலுக்கு வந்தவர்.
ம்.
அவருக்கு தான் தொண்டர்கள் அதிகமாக ஆதரவு இருப்பாங்க.
ம்.
edappadi பழனிசாமி யாருக்கு ஆதரவு என்ன ஆக போறது? அவருக்கே ஆதரவு இல்லையே, தொண்டர்கள் ஆதரவு, அவரு ஆதரவு வந்து என்ன ஆக போகுது?
ஓகே.
ஆகவே செல்லூர் ராஜுக்கும் அதே போல திரு டாக்டர் சரவணன் அவர்களுக்கும் இந்த மோதல்ல யாரு யாரு ஈக்குவல் ஆனவங்களா, ரெண்டு பேரும் பெரிய ஆளா சின்ன ஆளான்ற போது செல்லூர் ராஜு முன்னாடி அவரு அவருடைய அரசியல் அந்த அனுபவத்துக்கும் திரு சரவணனுடைய அரசியல் அனுபவத்துக்கும் அதை ஏணி வச்சால் எட்டாது தம்பி.
ஓகே. இதுக்கு இடையில என்னன்னா, இவங்க ஏற்கனவே பார்த்தா இந்த மாதிரி களக்குழுக்குள்ளாரையே நிறைய களக்குழு கிட்டத்தட்ட கலவர குழு எல்லாமே மாறிட்டு அப்படின்னு சில ஊடகங்கள் வந்து அதை செய்திகள் வெளியிட்டாங்க. இதுக்கிடையில பொதுக்குழு கூட இருக்கு இல்லையா? இதுல என்னென்ன தீர்மானங்கள் எடுப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா நீங்க கூட சொன்னீங்க கண்டிப்பா இதை விட மோசமா பொதுக்குழுல வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? என்னென்ன தீர்மானங்கள்லாம் எடுப்பாங்க?
இல்ல, தீர்மானம் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல பொதுக்குழு நடக்குமா? அங்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் வருவார்களா? வந்து அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை நடத்த விடுவார்களா? இதுதான் கேள்விக்குறி. ஏன்னா எத்தனை நாளைக்கு வந்து தொண்டன் வந்து
என்ன சார் சொல்றீங்க? அவங்க ஜ- ஜானகி நூற்றாண்டு விழா அந்த இதெல்லாம் பார்த்தா ரஜினிகாந்த் எல்லாமே வந்து வீடியோ கா அது ஒரு பெ- திரையில உட்காந்து பேசி போற்றி நல்லா எல்லாம் பேசுனாங்க. ஆனா நீங்க பொதுக்குழுவுக்கு ஆட்களே வரமாட்டாங்கன்னு அதிர்ச்சி தகவலை சொல்றீங்களே.
ஒரு விஷயம் தம்பி, அது ஒரு நூற்றாண்டு விழா நடத்திருக்கிறாங்க. அந்த நூற்றாண்டு விழா எதனால நடத்துனாங்க அதையும் விளக்கிட்டேன் உங்களுக்கு. இந்த கல ஆய்வு குழுன்னு கேவலப்பட்டு நாரடிச்சு ஊடகம் உள்ள அதை தான் பேசிட்டு இருக்கு.
ம்.
எங்கெங்க எந்தெந்த மாவட்டத்தில் கல ஆய்வு குழு நடத்துறாங்களோ அங்க ஊராமே வந்து செருப்படி விளக்கமாறடி சேரடின்னு விழுந்து போச்சு. அதை மறைக்கிறதுக்கு என் நினைச்சு பார்க்காம நான் என்ன சொல்ல வரேன், திருமதி ஜானகி அம்மையார் யாரு? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய மனைவி, தமிழகத்தினுடைய முதல் பெண் முதலமைச்சர் அதிமுக அதானே. அப்ப அவங்கள இது நாள் வரைக்கும் மறந்துட்டு அவங்களுக்கு பிறந்த நாள் உண்டு, நினைவு நாள் உண்டு, இதெல்லாம் கொண்டாடாத இந்த edappadi கம்பெனி இந்த இதை மறைப்பதற்காக, இவர்களுடைய பிரச்சனையை மறைப்பதற்காக நூற்றாண்டு விழா நடத்துகிறார்கள்.
ம்.
அப்ப அதுவும் செல்லுபடியாகல. அதுலயும் பாருங்க, நூற்றாண்டு விழா நடத்துறது எப்படி நடத்துறாங்க? ஐடி விங்க வச்சு நடத்துறாங்க. அதுல ரஜினிகாந்த் பேச வைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் கடக்கோடி தொண்டன் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
மாப்பிள்ளை நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா, நீங்க கடைசியில எங்க வரணும்? எங்க கிட்டதான் ஓட்டு கேட்டு வரணும். அன்னைக்கு இருக்கடா உங்களுக்கு ஆப்பு, அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
ஆகவே நீங்கள் வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி edappadi கம்பெனியோட செயற்குழு பொதுக்குழு கூடுதுன்னா அது கூடுமா கூடாதா? அப்படி அதை மீறி கூடுனாலும் அங்க என்ன பிரச்சனை நடக்கும்? இதெல்லாம் வந்து அன்னைக்கு பேசுவோம். அன்னைக்கு சொல்லிட்டேன் நானு, ஒரு பிரச்சனையும் இல்லை. அன்னைக்கு உறுதியா வந்து இவர்களால ஒரு தீர்மானம் போட முடியாது, அது நடக்கவும் நடக்காது. இப்ப சொல்றேன், பிரச்சனைக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே, அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக நம்ம பொதுக்குழுக்கு பிறகு கண்டிப்பாக நம்ம வந்து அதை தொடர்ந்து பேசுவோம். அஹ் இந்த நேரத்தில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.